வணக்கம் நண்பர்களே. நம்மளோட தமிழர்கள் போற்றிய முக்கனிகள் மா, பலா, வாழை. இதில் வாழைப்பழம் நம்மளோட டெய்லி வாழ்க்கையில் இடம்பெறக்கூடிய ஒரு பழமாக இருக்குது. பல சத்துக்கள் கொண்ட ஒரு இயற்கையான திட உணவாக வாழைப்பழம் இருக்குது. வாழைப்பழங்களில் பல வகைகள் இருக்குங்க. அதில் ஒரு வகைதாங்க செவ்வாழை. இந்த வகையான வாழைப்பழத்தோட தாயகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தாங்க. ஸோ எல்லா சீசன்லையும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பழம் அப்படின்னா அது வாழைப்பழம் தாங்க. வாழைப்பழங்கள் சாப்பிட்றதுக்கு வசதியாகவும் ஈஸியாக டைஜஸ்ட் பண்ணக்கூடியதாகவும் இருக்கும். ஸோ நம்மளோட உணவுகளில் நாம் டெய்லியும் இந்த வாழைப்பழத்தை தவறாமல் சாப்பிட்டுட்டு வரணுங்க. இதோட தடிமனான தோள்கள் வந்து பூச்சிக்கொல்லிகள் மற்றும் மாசுபாடுகளில் இருந்து பழங்களை பாதுகாப்பாக வச்சிருக்கும். அதே போல் நீங்கள் சிவப்பு வாழைப்பழம்னு சொல்லக்கூடிய செவ்வாழை பழத்தை சாப்பிட நினைக்கிறீங்க அப்படின்னா இப்படி தாங்க எடுத்துக்கணும். நீங்கள் சிவப்பு வாழைப்பழங்களை முழுமையாக பழுக்க வச்சு மட்டுமே சாப்பிடணும். இல்லை அப்படின்னா அதோட சுண்ணாம்பு மற்றும் உலர்ந்த சுவை உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்காம போக வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் பழுக்காத பழங்களை சாப்பிட்டீங்க அப்படின்னா செவ்வாழை பழம் சுவையாகவே இருக்காதுங்க. ஸோ நல்லா பழுக்க வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்னும் இன்னும் சாப்பிட தூண்டக்கூடிய சுவையில் இருக்கும். ஸோ இப்போ இந்த செவ்வாழை பழங்களை சாப்பிட்றதால நமக்கு வரக்கூடிய ஹெல்த் பெனிஃபிட் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கலாங்கம்மா. அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் டெய்லியும் செவ்வாழை பழங்களை சாப்பிட்றீங்க அப்படிங்கிறத நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க நண்பர்களே. இப்போ செவ்வாழையோட பயன்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாமா? நரம்பு தளர்ச்சி பிரச்சனை ஆயுசுக்கும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? டெய்லியும் மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு செவ்வாழை பழத்தை சாப்பிட்டாலே போதுங்க. உடல்ல உருவாகக்கூடிய ஒரு சில பாதிப்புகளாலையும் மனசுல உண்டாகக்கூடிய அழுத்தங்களாலையும் ஒரு சிலருக்கு நரம்பு தளர்ச்சி உண்டாகும். ஸோ உங்களுக்கு நரம்பு தளர்ச்சியால் உடல் பலம் இழந்து ஆண்மை குறைபாடு உண்டாகி இருக்கா அப்போ நீங்கள் டெய்லியும் இந்த செவ்வாழை பழத்தை சாப்பிடுங்க. நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்பட்டவங்க டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி செவ்வாழை பழங்களை சாப்பிடணுங்க. தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாளுக்கு செவ்வாழை பழம் சாப்பிட்டுட்டு வந்தால் நரம்புகள் பலம் பெறும், நரம்பு தளர்ச்சி குணமாகும், ஆண்மை குறைவு பிரச்சனைகளும் நீங்கி ஆண்மை பெருக்கெடுக்க ஆரம்பிக்கும். ஸோ ஆணும் பெண்ணும் தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு முன்னாடி ஒரு செவ்வாழை பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தால் சிறப்பான பயன்கள் எல்லாமே நடைபெற ஆரம்பிக்கும். உடலுக்கு பலம் கொடுக்கும், மனசுக்கு இனிமை தரக்கூடிய அற்புதமான ஆற்றல் வந்து இந்த செவ்வாழை பழத்துல நிறைஞ்சு இருக்கு. அடுத்து செவ்வாழை பழத்துல ரத்தத்துல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வைக்கக்கூடிய தன்மை அதிகமாகவே இருக்கு. ஸோ சுற்றுப்புற சூழ்நிலை மற்றும் தட்பவெட்ப மாறுபாடுகளால் உற்பத்தியாகி மனிதர்களை தொற்றக்கூடிய தொற்று நோய் கிருமிகளை கொல்லக்கூடிய அரிய சக்தி வந்து செவ்வாழை பழத்தில் நிறைஞ்சு இருக்கு. ஸோ டெய்லியும் ஒரு செவ்வாழை பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க ஆரம்பிக்கும் நண்பர்களே. அடுத்து ஒரு மனுஷனோட உடல்ல வயிறு தாங்க மிக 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 முக்கியமான ஒரு உறுப்பு. இந்த வயிறு ஆரோக்கியமாக இருந்தாலே பல நோய்கள் ஏற்படாமல் நம்மளால் தடுக்க முடியும். ஸோ தினமும் ஒரு செவ்வாழை பழத்தை சாப்பிட்றவங்களுக்கு அஜீரண கோளாறு உண்டாகாது. மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு மூல நோய் குறைபாடு வர நிறையவே இருக்குது. ஸோ டெய்லியும் ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்டுட்டு வந்தால் அந்த குறைபாடுகள் எதுவுமே உங்களுக்கு வரவே வராதுங்க. அடுத்து செவ்வாழை பழத்தில் பொட்டாசியம் சத்து அதிகமாகவே நிறைஞ்சி இருக்கு. இந்த பொட்டாசியம் உடல்ல இருக்கக்கூடிய நரம்புகளில் இறுக்கத்தன்மை ஏற்படாமல் தடுக்கும். இதய நலத்துக்கு பொட்டாசியம் சத்து ரொம்பவே அவசியமானது. இரத்த அழுத்தத்தை சீரான நிலையில வச்சிருந்து இதயத்துக்கு சரியான அளவுல ரத்தம் சென்று வர வாழைப்பழத்துல நிறைஞ்சு இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து அதிகமாகவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இதய நோய்கள் வரக்கூடாது, அதை தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டெய்லியும் ஒரு செவ்வாழை பழத்தை தவறாமல் எடுத்துக்கோங்க. அடுத்து நம்மளோட கண்கள் நமக்கு மிக மிக அவசியமான ஒரு உறுப்பு. முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்பு தாங்க நம்மளோட அழகான மீன் போன்ற கண்கள். இந்த கண்களை வச்சுதாங்க நாம் இந்த உலகத்தோட அழகை பார்த்து ஒவ்வொரு நாளும் ரசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ கண் பார்வை நலமாக இருக்கிறது எல்லாத்துக்குமே அவசியம். செவ்வாழை பழத்தில் விட்டமின் ஏ அதிகமாக நிறைஞ்சு இருக்கு. இது வந்து கண்களில் உருவாகக்கூடிய கண்புரையை தடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, விழிப்படலம், கருவிழி இதோட நலத்தை மேம்படுத்தும். மாலைக்கண் நோய் ஏற்படாமல் தடுக்கிறதுல மிக சிறப்பாக செயல்படக்கூடியது செவ்வாழை பழம். அடுத்ததாக கருவுற்றிருக்கக்கூடிய பெண்கள் கருவுற்ற சில மாதங்கள் வரைக்கும் இங்கிலீஷில் மார்னிங் சிக்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காலையில் எழுந்ததுல இருந்து ஒரு சில பெண்களுக்கு வாந்தி வர்றது, தலை சுத்தல், உடல் சோர்வு, மன சோர்வுன்னு நிறைய பிரச்சனைகள் உருவாகும். ஸோ இந்த காலகட்டத்தில் உடலில் சத்து தேவைங்க. ஸோ அதுக்கு நீங்கள் செவ்வாழை பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும், அந்த உடலுக்கு தேவையான சத்தை செவ்வாழை பழம் பூர்த்தி பண்ணிடும். கர்ப்பிணி பெண்கள் டெய்லியும் ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்றதால அதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து கர்ப்பிணி பெண்கள் மற்றும் அவங்களோட வயிற்றுல வளரக்கூடிய குழந்தையோட ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தி கொடுக்கும். அடுத்து செவ்வாழை பழம் அதிகமாக சாப்பிட்றதால வாய் துர்நாற்றம் ஏற்படுறத தடுக்கலாங்க. பலருக்கும் ஈறுகளில் வீக்கம், ரத்தம் வடிதல், பல் கூச்சம், பற்களில் சொத்தை உண்டாகிறது, வாய் மற்றும் பற்களில் கிருமி பிரச்சனைன்னு நிறைய பிரச்சனைகள் உருவாகும். செவ்வாழை பழத்தில் நிறைஞ்சி இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து பற்கள் வலுவிழக்கிறத தடுத்து பற்களோட ஆரோக்கியத்தையும் உறுதித்தன்மையவும் மேம்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக ஒரு சிலருக்கு கல்லீரல்ல அதிக அளவில் நச்சுக்கள் சேர்றதாலையும் அதிக அலர்ஜியாலையும் கல்லீரல்ல வீக்கம் உண்டாகும். இந்த பிரச்சனையை சரி செய்யறதுல செவ்வாழை சிறப்பாக செயல்படுங்க. டெய்லியும் காலையிலையும் ஈவினிங் டைம்லையும் ஒரு செவ்வாழை பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கல்லீரல்ல இருக்கக்கூடிய கிருமிகள், நச்சுக்கள் எல்லாமே நீங்கி கல்லீரல் வீக்கம் குணமாகி கல்லீரல் சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும் நண்பர்களே. அப்புறம் ஒரு சிலர் வந்து தக்காளி விதைகள், ஆடை நீக்காத பால், கால்சியம் அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதால சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு அதிகரிக்கும். ஸோ செவ்வாழை பழத்தில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கிறதால இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உடலில் கால்சியம் சேர்மானத்தோட அளவை அளவாக வச்சிருக்க ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ சிறுநீரகங்கள் நலமாக இருக்க செவ்வாழை பழங்களை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வர்றது நல்லதுங்க. அடுத்து செவ்வாழை பழம் பல வகையான சத்துக்குள்ள தனக்குள்ள வச்சிருக்கு. குறிப்பாக பொட்டாசியம் சத்து வாழைப்பழங்கள்ல அதிகமாகவே இருக்கு. தினமும் காலையில் செவ்வாழை பழங்களை நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அன்னைக்கு நாள் முழுக்கவும் சுறுசுறுப்பும் உற்சாகமும் நிறைஞ்சு இருக்குங்க. மூளை எப்போவுமே விழிப்புணர்வோட இருக்க செய்கிறதுல வாழைப்பழம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே சோம்பலாகவும் மந்தமாகவும் இருக்கக்கூடியவங்க வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு வந்தால் போதுங்க, சிறந்த உற்சாக உணவுப் பொருளாக உங்களுக்கு இருக்கும். அடுத்து இது கேட்குறதுக்கு நிச்சயமாக வினோதமாக இருக்கலாம், ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மைங்க. சிவப்பு வாழைப்பழம்னு சொல்லக்கூடிய செவ்வாழை பழத்தில் நிக்கோட்டின் உட்கொள்ளுதலை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்குது. இந்த செவ்வாழை பழத்தில் வந்து மெக்னீசியம், பொட்டாசியம் இது மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ஸோ இது வந்து நிக்கோட்டினை கைவிட்டதுக்கு அப்புறம் திரும்ப பெறக்கூடிய அறிகுறிகளை சமாளிக்க ஹெல்ப் பண்ணும். அதாவது புகை பிடிக்கிறத நிறுத்தணும் அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டெய்லியும் ஒரு செவ்வாழை பழங்களை சாப்பிடுங்க. அது வந்து நிச்சயமாக நிக்கோட்டினை கைவிட்டதுக்கு அப்புறம் திரும்ப பெறக்கூடிய அறிகுறிகளை சமாளிக்க ஹெல்ப் பண்ணும். அது உங்களுக்கான ஆற்றலையும் நிறைவான உணர்வையும் கொடுக்கும். ஸோ நீங்கள் ஸ்மோக்கிங்கை ஸ்டாப் பண்ணணுமா, உடனே செவ்வாழை பழத்தை இன்னையிலிருந்தே சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது செவ்வாழை பழம். சிகப்பு வாழைப்பழத்தை வழக்கமாக நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது சருமத்தோட துளைகளை அழிக்கிறது மற்றும் மாஸ்கா இது வந்து ஒரு பயனுள்ள வகையில் இருக்கும். ஸோ உங்களை என்றென்றும் இளமையோட வச்சிருக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த செவ்வாழை பழத்தில் நிறைஞ்சு இருக்கு. அடுத்து செவ்வாழை பழம் மன அழுத்தங்களை குறைக்க ஹெல்ப் பண்ணுங்க. செவ்வாழை பழத்தில் பொட்டாசியம் சத்து நிறையவே இருக்கு. இது வந்து இதய துடிப்பை தளர்த்தும், மன அழுத்தத்தின் அப்ப உடல்ல நீரோட நிலைத்தன்மையை கட்டுப்படுத்தும். ஸோ டெய்லியும் ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா மன அழுத்தம் குறைய ஆரம்பிக்கும். அதே போல் வாழைப்பழம் மலச்சிக்கலுக்கு நல்லது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ பைல்ஸ் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க டெய்லியும் ஒரு செவ்வாழை பழத்தை தவறாமல் எடுத்துக்கோங்க. இதை வந்து செரிமான மண்டலத்தை மேம்படுத்தும். ஒவ்வொரு நாளும் லஞ்சு சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மலச்சிக்கல், மூலநோய், செரிமானம் சார்ந்த எந்த விதமான பிரச்சனைகளும் வரவே வராதுங்க. அடுத்து செவ்வாழை பழத்தில் வந்து விட்டமின் பி சிக்ஸ் இருக்கு. இது வந்து ரத்தத்தோட தரம் மற்றும் ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தும். இது ட்ரிப்டோனின் செரட்டோனா மாற்ற ஹெல்ப் பண்ணும். ஸோ ரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவங்க தங்களோட ரத்தத்தில் சிவப்பணுக்களோட எண்ணிக்கையை மேம்படுத்த ஒவ்வொரு நாளும் ரெண்டு வாழைப்பழங்களை தவறாமல் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது நிச்சயமா சிறப்பான பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும் நண்பர்களே. அதே போல செவ்வாழை பழம் வந்து கூந்தல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கக்கூடியது. செவ்வாழை பழம் வந்து முடியில எப்பவுமே ஈரப்பதத்தை தக்க வைக்கக்கூடியது. ஸோ உங்களுக்கு முடி உதிர்வு, வறண்ட முடி போன்ற பிரச்சனைகள் வராம முடியோட வளர்ச்சி அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்ப உங்களுக்கான பெஸ்ட் சாய்ஸா இந்த செவ்வாழை பழம் இருக்குங்க. முடிக்கு தேவையான இரத்த ஓட்டத்தை கொண்டு போய் சேர்க்கறதுல இந்த செவ்வாழை பழம் சிறப்பாக செயல்படும். ஸோ நமக்கு நார்மலாக வரக்கூடிய வயிறு சார்ந்த பிரச்சனைகள், பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கர்ப்பிணிக்கு வரக்கூடிய பிரச்சனை, ஆண்மை குறைபாடு, நரம்பு தளர்ச்சி, இதயம் சார்ந்த பிரச்சனைகள், மன அழுத்தம், இரத்த அழுத்தம்னு அனைத்து விதமான பிரச்சனைகளையும் குணமாக்க டெய்லியும் ஒரு செவ்வாழை பழத்தை தவறாம எடுத்துக்கோங்க. செவ்வாழை உங்களோட வாழ்க்கையில உண்டான அனைத்து விதமான உடல்நல குறைபாடுகளையும் உங்களை விட்டு ஓட ஓட விரட்டி உங்களோட உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கும் நண்பர்களே. ஸோ யாருக்கெல்லாம் செவ்வாழை பழம் ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிறத நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த வகையான வாழைப்பழம் ரொம்ப பிடிக்கும், நீங்கள் ரெகுலராக வாழைப்பழம் சாப்பிட்றீங்களா அப்படிங்கிற உங்களோட ஸ்வீட் மெமரிஸையும் என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. அது நம்மளோட மற்ற வியூவர்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பயனுள்ள வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.